ஒவ்வொரு குடும்பமும் நல்லா இருக்கணும்னா தவெக வந்தால் மனசாட்சி உள்ள ஒரு மக்களாட்சி இருக்கும். அடிப்படையில் அவர் ஒரு நடிகர், அது ஒரு தொழில். நடிகருக்கு சம்பந்தம் இல்லாத ஒரே ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் சொல்லுங்க.
சார் கேட்கறாருல சொல்லுங்க.
ஏன் உங்களை கேட்கலையா?
எங்களை கேட்டது இருக்கட்டும், உங்களையும் கேட்டார்ல, நீங்க சொல்லுங்க.
அண்ணன் நாம் தமிழர் டைரக்டர் ஆக்டர் அண்ணாமலை கூட கன்னடத்துல ஒரு படம் நடிச்சிருக்காருங்க. பாஜக அண்ணாமலை ஐபிஎஸ் கூட.
டேய் சும்மா உன்னை கொன்றுவேன்டா. கம்யூனிட்டி நீ சும்மாறா, நீ சொல்லுடா.
இந்த ரோடு சரியில்லைன்ற குற்றச்சாட்டை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அவங்க நம்மள முன்னோக்கி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
நாளைக்கே எலான் மஸ்க் நம்மள பஸ் பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சி ஸ்பேஸ் மாசுக்கோ இல்ல இல்ல மூணுக்கோ கூட்டு போயிட்டா நம்ம கஷ்டப்படக்கூடாது இல்ல. அதுக்காக தான் அவங்க ரோடு இந்த லட்சத்துல வச்சிருக்காங்களா.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
இது கூட தெரியல, நீங்களே என்ன கலாய்க்கிறீங்க.
ஏற்கனவே இல்லாத பிஜேபி வந்துரும் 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 சொல்லி மூணு பர்சன்ட்ல நோட்டா கூட சண்டை போட்டு வந்தவனை கூட்டிட்டு வந்து பதினெட்டு பர்சன்ட்ல உட்கார வச்சுட்டு,
நீ செய்யற உதவிக்கு உனக்கு என்ன கைமாறு பண்ண போறேன் தெரியலடா.
ஒண்ணும் பண்ண வேண்டாம், அது தானா நடக்கும்.
பத்தா குறைக்கு இன்னமும் பிஜேபி வந்துரும் பிஜேபி வந்துரும் சொல்லி
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
கடந்த நாலு ஆண்டுல ரெண்டு ஆண்டுல பொங்கலுக்கு காசு கொடுக்கல. இந்த வருஷம் ஏன் அதிகமா காசு கொடுக்குறாங்கன்னு யோசிங்க.
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அப்படியா?
திமுக தீய சக்தியா பராசக்தியா?
திமுக ஒரு தீய சக்தி.
திமுக ஒரு தீய சக்தி. திமுக ஒரு தீய சக்தி. திமுக ஒரு தீய சக்தி. நம்புன மக்கள் அதோ கதி.
இன்னைக்கு தமிழகத்துல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தாய்மார்கள் பெண்கள் பத்திரமா இருக்காங்களா?
இல்லைங்களே.
நூத்தி ஒன்பது சதவீதம் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. நாற்பது சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. குழந்தைங்க பத்திரமா இருக்காங்களா?
இல்லைங்களே.
நூத்தி தொண்ணூறு சதவீதம் போக்சோ குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. திமுக ஐயா கலைஞர் போயிட்டாரு, அதிமுக அம்மையார் ஜெயலலிதா போயிட்டாங்க, வேற யார் மேலேயும் நம்பிக்கை இல்ல. ஒன் லாஸ்ட் சான்ஸ் கொடுத்து பாப்போம்னு கொடுத்தோம். நாலு வருஷம் ஆச்சு.
பில்டப் தான் கொடுக்கறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி தரேன்னு சொல்லிட்டு ஃப்ரீ ட்ரக் சொசைட்டி கொடுத்துருக்காங்க.
வாங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடுனா விரட்டி வந்து அடிப்பாங்க, நின்னு அடிவாங்களா?
சதுரங்க வேட்டை படத்துல ஒரு டயலாக் வரும், ரொம்ப ஃபேமஸான டயலாக். ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனோட ஆசையை தூண்டணும் அப்படின்னு.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக் ரூல்.
முப்பத்தொன்னாம் தேதி சொல்றாங்க, அரசுகிட்ட நிதி இல்ல, ஒரு கிலோ அரிசி ஒரே ஒரு கரும்பு.
எவ்வளவு
என்னடா அதிமுக இருக்கும்போது இவ்வளவு கேட்டீங்களே, நீங்க ஒரு வார்த்தை கூட திறக்க மாட்டீங்கன்னு சொன்னோடனே ஞாயிற்று காலைல வருது, இல்ல இல்ல எல்லாருக்கும் மூவாயிரம் ரூபா கொடுத்துட்றோம்.
பத்து லட்சம் கோடி கடன், ஏழு கோடி மக்கள், தலா ஒவ்வொருத்தர் தலையிலும் ஏழுல இருந்து எட்டு லட்சம் ரூபாய் கடன் வச்சிருக்கிறாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
இப்ப புதுசா லேப்டாப்லாம் கொடுக்குறாங்களாம். யாருக்கு கொடுப்பேன்னு சொன்னது? ஸ்கூல் பசங்களுக்கு. கொடுக்கறது யாருக்கு? காலேஜ் பசங்களுக்கு. ஏன்ற கதையை அண்ணன் சொன்னாங்க. ஸ்கூல் பசங்களுக்கு ஓட்டு இல்ல, காலேஜ் பசங்களுக்கு லேப்டாப் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்ற நிலைமை.
அந்த சீன்லாம் இங்க இல்ல, வாங்க
கொஞ்சம் எட்டிப்பாரு.
இந்த பிராண்ட் அழிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்.
ஆவின்ல விலை ஏத்தியாச்சு. கரண்ட் பில் ஒவ்வொருத்தரோட கரண்ட் பில் ஏறி இருக்கு. பெட்ரோல் பில் குறையும் சொன்னாங்களா? செஞ்சாங்களா? இல்ல. டீசல் இல்ல, கேஸ் இல்ல.
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு அந்த இன்னும் ஒண்ணு பரதேசி
இல்ல இல்ல ரொம்ப எல்லாமே போதும். ரொம்ப நாள் என்னை அசிங்கமா பாராட்டணும்லாம் போதும். மூளை பஞ்சாயத்தை தீர்த்து விடு.
அஇஅதிமுக நலிவடைஞ்சிருச்சு. அப்ப அந்த கட்சியோட ஓட்டு சரிதான் நம்ம பாக்குறோம். நாற்பத்தி மூணுல இருந்தவங்க இன்னைக்கு பதினெட்டு இருபது வந்து நிக்கிறாங்க. அந்த கேப்பை யார் ஃபில்அப் பண்ண போறோம்னா பாஜக. அதை யார் முடிவு பண்றாங்கன்னா திமுக.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இங்க போராடினா தூய்மை பணியாளர்களையோ அரசு செவிலியர்களையோ நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த டீச்சர்ஸையோ அடிச்சு உடச்சு ரத்தம் சொட்ட சொட்ட பஸ்ல ஏத்துவாங்க, அவங்க சுற்றுவாங்க. இங்க கஞ்சா கலாச்சாரம் அதிகமா இருக்குதுன்றத நியூஸ் பேப்பர்ல பாக்குறாரா முதல்வர். அன்னைக்கு அதே மாதிரி துப்பாக்கி சூடு நடந்தது நியூஸ் பேப்பர்ல பார்த்தாராம், டிவில பார்த்தாரா அன்னைக்கு முதல்வர்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வரை துணை முதல்வர் ஆக்கிறதுக்கு கலைஞர் ஐயாக்கு முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. உதயநிதி ஸ்டாலின் அண்ணனை முதல் துணை முதல்வர் ஆக்கிறதுக்கு ஸ்டாலின் ஐயாக்கு மூணு வருஷம் தான் ஆச்சு. சின்னவரே, இளையவரே, இளைய பெரியாரே, களத்துல இல்லாதவங்களும் களத்துக்கு சம்மந்தம் இல்லாதவங்களையும் நம்ம கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஐயோ அப்படி சொல்லாத.
நான் தனி மனிதனுடைய பிரச்சனைக்கு வளசரவாக்க காவல்துறை சொட்டி கூப்பிடும் போது என் உலர்மார்ந்த சொந்தங்களே என்ன காவல்துறை அழைக்கிறார்கள், தனியா போ பயமா இருக்குன்னு யாரும் நாங்க கூப்பிடலையே.
எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க பாரு, எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க.
எங்களுடைய சந்தை மதிப்பு ஆயிரம் கோடி. ஆயிரம் கோடி கொடுக்கறேன்னு சொன்ன ஆஃபர் பண்ணவன் யாரு? வெளில சொல்லு, நீ தான் நல்லவனாச்சே.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
உன் ஓட்டுக்கு ஒருத்தன் காசு கொடுக்கறேன்னு சொல்றான் ஆயிரம் கோடி ஸ்டேஜ்ல அதை டிக்ளேர் பண்றீங்க. குடுக்கறேன்னு சொன்னவன் யாரு? ஒயிட்டா பிளாக்கா சொல்லணும்ல. நம்ம நல்லவங்க தானே, நல்லவங்க தானேண்ணா?
நல்ல ஜெண்டு பூனமா இருந்ததுன்னு சும்மா இல்லாம எல்லாம்
சீடர்களே, என்ன சலசலப்பு?
என் தம்பி விஜய் மைக்கை கையில் எடுக்கவா, கேம்பெயினை தொடங்கவா, அவரே பாடிவிட்டார். அதுல எங்க பர்சன்டேஜ் இல்லையா? இருக்கா இல்லையான்னு இருபத்தாறுல பாத்துருவோம்.
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
ஏகே செவன்டி போர்ல சுட்டு பயிற்சி எடுத்தாரு. போர் நடக்கும்போது எங்க இருந்தாரு? பயிற்சி எதுக்கு எடுக்கிறது? போறப்ப சண்டை போட தானே. போறப்ப அண்ணன் எங்க?
பொண்டாட்டி அவனு கெட்டவல்லடி. பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லவன்.
வீரன் தான் இலைமலர்ந்தால் ஈழமலர்னு சொன்னாரு. அப்படி சொன்னவங்க ப்ரூவ் பண்ணல, நான் அரசியல் விட்டு போறேன்னு இடும்பாவனம் சொன்னாரு. எனக்கும் கேட்டா அதுக்கும் ப்ரூஃப் இருக்கு. ஆனா சொன்னது சீமான் அண்ணன் அதிமுக மேடையில இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் விலகவே இல்லை.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
ரெண்டாயிரத்தி பத்துல அது வெறும் ஆமக்கரியா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இன்னைக்கு மான் ஊறுகாய் வந்து நிக்குது. ரெண்டாயிரத்தி பத்துல வெறும் ஏகே செவன்டி ஃபோரா இருந்துச்சு. இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து அது பீரங்கி துப்பாக்கியா வந்து நிக்குது. சோ இப்படி ஒரு வளர்ச்சி தான் இங்க வளர்ச்சினா அந்த அந்த ஒரு கரும்பு பிடிச்ச அரசியல் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம்.
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
யார் ஒருத்தரை எல்லாரும் எதிர்க்கிறீங்களோ அவன் தான் தலைவன். யார் ஒருத்தரை எல்லாரும் ஒரு சேர்ந்து எதிர்த்தும் ஜெயிக்க முடியாதோ அவன் தான் தலைவன்.
ஒருத்தன் பத்து பேரை எதிர்த்தான்னா அவன் வீரன். பத்து பேர் சேர்ந்து ஒருத்தன் எதிர்த்தா அவன் தலைவன்.
நல்ல கண்ணு ஐயாவோட கால் கட்டை மயிருக்கு விரல் அளவுக்கு வருவாரா அப்படின்னு கேட்டது யாருன்னா எங்க அண்ணன் கார்த்தியோட அண்ணன் சீமான் அண்ணன்.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலு. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த், காலு கட்ட மயிரளவு.
ஆனா இன்னைக்கு ராஜேந்திரன் அண்ணனுக்கு கார்த்தி அண்ணன் தான் ஃபேவரட்டா இருக்காரு.
அப்படியெல்லாம் இல்லைங்க. ஏங்க உட்காருங்க, போங்க. இல்லைங்க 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 இல்லைங்க, உட்காந்துங்க உட்காந்துங்க.
நாற்பத்தி ஓரு பேரும் பத்து குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஓரு பேரும் சாக வேண்டியவர்கள் தான் சொன்னது சீமான் அண்ணன். அண்ணன் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா? என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு.
என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடத்துல போய் சிக்கி செத்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்க நீ. நீ சாக வேண்டிய ஆள் தான்.
உங்கள யாரையாவது எனக்கு பிடிக்கலன்னா நான் அடிச்சுலாம் கொல்ல மாட்டேன், விஜயோட கூட்டத்துக்குள்ள தள்ளி விட்டுருவேன், போய் செத்துட்டு வான்னு சொன்னது. அதுவும் சொன்னது சீமான் அண்ணன்.
இப்போலாம் ரொம்ப கொலவெறி இருந்துச்சுன்னு வச்சுக்க, இரு உன்னை அடுத்த கூட்டத்துக்கு உள்ள தள்ளி விடுறேன்னு இருக்கேன். நாம ஏன் இவனை போட்டு கொன்னு ஜெயிலுக்கு போகணும், போடா அந்த கூட்டத்துக்கு போடான்னா நசுங்கி செத்துட்டு வா அப்படின்ட்டு.
இப்பதான் புரியுது இந்த டைட்டிலோட அர்த்தம். ஏன்டா ஜனநாயகன்னு போட்டு என்ன அடிச்சு எம்மு போட்டிருக்கீங்கன்னா ஜனநாயகனுக்கு எதிராக பேசுறதுக்காக எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்திருக்கீங்க. பேசுங்க.
Loosa Pa Nee.